Friends, my V three ஆட்ஸில் join பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் பின் பண்ணி வச்சுருக்கிற கமாண்டை வந்து ரீட் பண்ணுங்கள். அதில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீ ஐடி போட்டி தரும் போட்டு தரப்படும். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, my we three ஆட்ஸில் ஒவ்வொரு பிளானுக்கும் எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குது, அது பன்னெண்டு லெவலுக்கு எப்படி கிடைக்குது அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்குறீங்க. அந்த சார்ட்டில் இதை பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும்.